ஆடிய பாதம் அம்பலத்திலே நின்ற அண்ணாமலையாரை கைதொழுக. நெற்றி நிறைய திருநீறு பூசி சிவ தொண்டிலே ஈடுபடுகின்ற அடியவர்க்கு அடியவரான அருளாளர் ஒருவர் ருத்ராட்சம் அணிவதில்லை. ஏனென்றால் ருத்ராட்சத்தை கண்டால் பயம். இது தவறு. இந்து மதத்தின் அடிப்படை வேதங்கள். அந்த வேதங்களுக்கு சிரசாக சொல்லப்படுபவை உபநிடதங்கள். மொத்தம் நூற்றி எட்டு உபநிடதங்கள். அந்த நூற்றி எட்டு உபநிடதத்திலே ருத்ராட்ச ஜாபா என்ற உபநிடதத்தில் ஆயிரம் தேவ வருஷங்கள் எனது விழிகள் திறந்து இருந்தன. அந்த விழிகளிலிருந்து தோன்றிய கண்ணீர் துளிகள் பூமியிலே விழுந்து ருத்ராட்ச மரங்களாக மாறின என்று புசிண்ட மகரிஷிக்கு சிவபெருமான் எடுத்து இயம்புகின்றார். ஆக எந்த காலத்திலும் ருத்ராட்சம் அணியலாம் என்று ருத்ராட்ச ஜாபா என்ற உபநிடதம் எடுத்து கூறுகின்றது. நோய்வாய்ப்பட்டிருக்கும் ஒருவன் எவ்வாறு நம்பிக்கையோடு மருந்தை உட்கொள்கின்றானோ அதுபோல பிறவி பிணி என்னும் நோயை போக்கிக் கொள்ள நாம் அனைவரும் ருத்ராட்சத்தை அணிய வேண்டும். இருந்தாலும் மருந்து உட்கொள்பவன் எப்படி பத்தியம் இருக்கின்றானோ அதுபோல புலால் உண்ணுதல், மது அருந்துதல் ஆகிய தீய பழக்கத்தை விட்டு நாம் ருத்ராட்சத்தை அணிய வேண்டும். ருத்ராட்சத்தை பெண்கள் அணியலாமா? கண்டிப்பாக அணியலாம். காரைக்கால் அம்மையார், மங்கையர்க்கரசியார், திலகவதியார், இசைஞானியார், மதங்க சூளாமணி போன்றோரும் ருத்ராட்சம் அணிந்தவர்களே. கண்டியினை பூண்பதற்கு கூசிடும் புள்ளியரை கண்டால் கூசும் அரண்கைத்து என்று இயம்புகின்றது சைவ சமய நெறி. அதாவது ருத்ராட்சம் அணிவதற்கு வெட்கப்படுபவர்களை கண்டால் கருணை கடலான சிவபெருமானை கூசுவார் என்பது இதன் பொருள். ஒரு முகம் முதல் பதினாலு முகம் வரை ருத்ராட்சங்கள் இருக்கின்றன. அதிலே ஒரு முக ருத்ராட்சத்தின் விலை அதிகம். ஐந்து முகம் ஆறு முகம் ருத்ராட்சத்தின் விலை குறைவு. நூற்றி எட்டு ஐம்பத்தி நாலு என்ற எண்ணிக்கையில் ருத்ர ருத்ராட்சத்தை அணிவது மிகவும் சிறப்பானதாகும். ஒரே ஒரு ருத்ராட்சத்தை பட்டு நூல் கயிற்றில் கோர்த்தும் அணியலாம். ஆக ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் எந்த காலத்திலும் ருத்ராட்சத்தை அணியலாம் என்று ருத்ராட்சத்தின் அருமையை, பெருமையை, மகிமையை, சிறப்பை ருத்ராட்சஜாபா என்ற உபநிடதம் எடுத்து எம்புகின்றது. ஓம் நமச்சிவாய்.